இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும் சேனைகளின் அதிபதி தரிசன சபையின் சார்பிலும் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி இந்த தரிசன வார்த்தை என்ற யூடியூப் சேனல் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். எத்தனையோ பேர் தங்கள் வாழ்க்கையில் சோர்ந்து போய் சத்துவம் இழந்து பைத்தியக்காரர்களைப் போல மற்றவர்களுக்கும் தங்களுக்கும் கூட பிரயோஜனம் இல்லாதவர்களாய் வாழ்வை வீணடித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கையில் எதை எதையோ முயற்சித்துவிட்டு நல்லதாக ஜெயமாக முடித்திருந்தாலும் மற்றவர்களால் பாராட்டை ஊக்கத்தை பெறாததுனால வெறுத்து போன நிலையில் தளர்ந்து போய் காணப்படுகிறார்கள். உண்மைக்கு இது காலமில்லை. பொய்க்கும் பித்தலாட்டத்திற்கும் வேஷத்துக்கும் நடிப்புக்கும் தான் இக்காலத்தில் மதிப்பு என்பார்களே, அதுபோல. அப்படியல்ல. தேவன் நாம் செய்யும் நீதியின்படி, நம்மில் உள்ள உண்மையின்படி நியாயம் செய்கிறார் என்று பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதம் 7ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய நீதியின்படியும் உத்தமத்தின்படியும் நியாயம் அளிக்கிற நீதி செய்கிற தேவன் ஒருவர் உண்டு. ஆனால் உலகத்தில் நீதி கிடைக்கும் என்று நம்பி போகிற இடங்களில் நீதியே கிடைப்பதில்லையே. நீதிமன்றங்களிலேயும் அநீதியான தீர்ப்புகளை கேட்கிறோம் என்கிறீர்களா? ஆனால் ஆண்டவருடைய நீதிமன்றத்தில் நம் நீதியும் உண்மையும் உத்தமமும் தான் ஜெயிக்கும். நமக்கு நிச்சயமாய் நீதி செய்வார். நியாயத்தை பட்ட பகலைப் போலவும் நம் நீதியை சூரியனைப் போலவும் விளங்கச் செய்யும் தேவன் நம் இயேசு கிறிஸ்து. நீ ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவருடைய கிருபை இரக்கம் உங்கள் மேல் அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். உங்கள் பலவீனங்களை நீக்கும் தேவன் உங்களுக்கு பலனையும் சத்துவத்தையும் நிச்சயம் அருளுவார். வேதத்திலே திருப்பி பார்த்தீர்களானால் நீதிமொழிகள் 28:20 வசனம், உண்மையுள்ள மனுஷனுக்கு கொஞ்சமாக அளவாக அல்ல, ஆசீர்வாதத்தை பூரணமாக தருவாராம். நம்முடைய நியாயம் சபைக்கு ஏறுகிறதோ இல்லையோ, உங்கள் உண்மையும் உத்தமத்தையும் இந்த உலகம் அங்கீகரிக்கிறதோ இல்லையோ, தேவன் அங்கீகரித்து நிச்சயமாய் உங்களை உயர்த்துவார். தேவன் நீங்கள் உண்மை உள்ளவர்கள் என்று கருதித்தானே இந்த குடும்பத்தை, இந்த வேலையை, இந்த பொறுப்பை, இந்த ஊழியத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இவைகளில் உங்கள் உண்மை உத்தமத்தை தேவன் எதிர்பார்க்கிறார். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு உண்மையாகவும், மனைவி கணவனுக்கு உண்மையாகவும், பிள்ளைகள் பெற்றோருக்கு உண்மையாகவும் நடந்து கொள்ள வேண்டும். வேலை ஸ்தலத்திலே எஜமானுக்கு உண்மையாய் நடந்து கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. தேவனுடைய பார்வையில் அது உண்மையாய் தெரிகிறது. ஏற்றுக்கொண்ட பொறுப்பில், கொடுக்கப்பட்ட பொறுப்பில் உண்மையாய் இருந்தால் கர்த்தர் அதை ரெக்கார்ட் பண்ணுவாராம். ஒரு நாளில் உங்களுக்கு அதற்காக ரிவார்டு, அதாவது பலனையும் கொடுக்க காத்திருப்பாராம்.
1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: உன்னை உண்மை உள்ளவன் என்று எண்ணி கனமான ஊழியத்துக்கு ஏற்படுத்தி இருக்கிறேன். ஊழியத்தில் சத்தியத்தை போதிப்பதில், காணிக்கையை கையாளுவதில், ஜெபத்தில் தேவனுக்கு உண்மையாய் உத்தமமாய் நடந்து கொள்வது அவசியம். அவர் எதிர்பார்ப்பதற்கு ஏற்றபடி ஊழியம் செய்ய வேண்டும். அவர் சொல்லும் ஊழியத்தை அவர் சொன்னபடி செய்ய வேண்டும். உண்மையாய் உம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் இது என்றும் சொல்லுகிறார். ஏனென்றால் நம்மை அழைத்தவர் உண்மை உள்ளவராய் இருப்பதால் நாமும் உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். வேறு எப்படியும் ஊழியத்தை செய்துவிட்டால் நாம் பசுத்தோல் போர்த்திய ஓநாய்கள் என்று அழைக்கப்படுவோம். சிலர் மனுஷருக்கு உண்மையாய் இருக்கத்தான் நினைப்பார்கள். கண்ணுக்கு தெரியாத தேவனுக்கு உண்மையை காத்து கொள்ள மாட்டார்கள். மத்தேயு 25:23 வசனத்தில் ஒரு எஜமான், அந்த எஜமான் தேவனுக்கு ஒப்பிடப்படுகிறது, சொல்லுகிறார், நீ கொஞ்சத்தில் உண்மையாய் இருந்தால் அதனாலே உன்னை அநேகத்தின் பேரில் அதிகாரியாய் வைப்பேன். எஜமானுடைய சந்தோஷத்தில் நுழைய பிரவேசிக்க உன்னால் முடியும் என்று சொல்லுகிறார். யோசேப்பு என்ற பரிசுத்தவானுடைய உண்மை வேதத்தில் நாம் படித்திருக்கிறோம். எஜமான் தன்னை நம்பி வீட்டின் முழு பொறுப்பையும் ஒப்பு கொடுத்திருக்கிறார். அந்த நல்ல மனிதருக்கு உண்மையாய் இருந்ததால் யாருமே இல்லாத வேளையிலும் எஜமானின் மனைவி தன்னை கண் போட்டு தவறு செய்ய அழைத்த போதும், நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி என்று நேர்மையானவனாய் உத்தமனாய் ஒரு உண்மையுள்ள வேலைக்காரனாய் எஜமானின் நம்பிக்கையை காத்துக்கொள்ள அவனால் முடிந்ததே. அவன் வாலிபன், தனிமை சூழ்நிலை வேறு, தவறு செய்ய அழைக்கும் எஜமானின் மனைவி அவளுக்கு ஒத்துப்போயிருந்தால் இன்பமும் அந்த வீட்டில் இன்னும் வசதிகளும் அவனுடைய தேவைகள் எல்லாமும் சந்திக்கப்பட்டிருக்கும், நன்றாக வாழ்ந்திருக்கலாம். அவன் உண்மை, பாவம் செய்யாமல், பாவத்துக்கு கை கோர்க்க விடாமல், பாவத்துக்கு இடம் கொடுக்க அவனை அனுமதிக்கவில்லை. எத்தனையோ பேர் நம்பி தங்கள் கடைகளை எஜமானர்கள் தன்னிடம் வேலை செய்பவர்கள் ஒப்பு கொடுத்து விட்டு போகிறார்கள். அதில் எவ்வளவு களவு செய்கிறார்கள் அந்த வேலை செய்கிறவர்கள், எவ்வளவு ஏமாற்றி கொள்ளை அடிக்கிறார்கள். உண்மையற்ற நிலை இது. முதலில் கடையில் சேர்வது, வாடிக்கையாளர்களெல்லாம் தன் பக்கம் திருப்பிக் கொள்வது, கடையில் இருக்கும் பொருட்களை எல்லாம் திருடுவது, பிறகு புதிதாக தானே கடை வைத்து கொண்டேன் என்று வந்துவிடுவது. எத்தனை துரோகங்கள்! சில இடங்களில் மேலதிகாரி உத்தமமாய் உண்மையாய் இருப்பார். கீழே உள்ளவர்கள் அவருக்கு தெரியாமல் லஞ்சம் வாங்கி கொண்டிருப்பார்கள். சில இடங்களில் கீழே வேலை செய்வர்கள் உத்தமமாய் இருப்பார்கள், மேலே இருக்கிற அதிகாரிகள் லஞ்சமாக அவர்களை கட்டாயப்படுத்துவார்கள். இந்த காலத்தில் எங்கே போனாலும் உண்மை கிடையாது.
சபைகளில் விசுவாசிகள் தேவனுக்கும் தேவன் ஏற்படுத்திய ஊழியருக்கும் உண்மையாய் நடந்து கொள்வதில்லை. உண்மையாய் நடந்தால் கர்த்தருடைய கிருபை இரக்கம் மிகுதியாய் உங்கள் மேல் இறங்கும். உண்மை இல்லாதவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கவே முடியாது. பொல்லாத சோம்பலான ஊழியக்காரனை என்று தான் அழைக்க நேரிடும். ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும் வரை அவர் பலத்த கரங்களுக்குள் அடங்கியிருங்கள். உங்களை நிச்சயம் உங்கள் உண்மைக்கு தக்க விதத்தில் உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார், தலை நிமிரச் செய்வார். யோசேப்புக்கு செய்தது போல தேசத்துக்கே ஆசீர்வாதமாய் உங்களை உயர்த்துவார். நாம் எதிர்பார்க்கும் காரியத்தை நாம் எதிர்பார்க்காத வேளையிலே செய்து முடிப்பார். நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பும் இரக்கம் உள்ள நல்ல தேவனே, எங்கள் உண்மைக்கு ஏற்ற உயர்வை கொடுக்கிற தேவனே, நாங்கள் உம்மை ஏமாற்றாதபடி அழைத்த அழைப்பில் உண்மையாய் இருக்க, எங்களுக்கு கொடுத்த குடும்பத்தில் உண்மையாய் இருக்க, வேலை ஸ்தலங்களில் உண்மையாய் நடந்து கொள்ள, சபையில் உண்மையாய் நாங்கள் இருக்க உங்களுடைய உதவி எங்களுக்கு தேவை. அனுதினம் ஜெபித்து இந்த பலனை நாங்கள் பெற்றுக்கொள்ள விரும்புகிறோம். நீர் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவர் தேவனே, தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவர் கர்த்தாவே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கும் எங்கள் திறமைகளை வரங்களை நாங்கள் புதைக்காதபடிக்கு அதன் மூலம் ஆத்துமாக்களை ஆதாயம் செய்து தேவ ராஜ்யத்தை ஸ்தாபிக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த செய்தியை கேட்ட நீங்கள் நிச்சயமாய் உண்மை என்ற ஒரு குணாதிசயத்தினுடைய முக்கியத்துவத்தை அறிந்து கொண்டிருப்பீர்கள். அதை இன்றையிலிருந்தாவது கொஞ்சம் கொஞ்சமாய் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிப்பீர்கள் என்று நம்புகிறோம். இதை மற்றவர்களுக்கும் அந்த வாய்ப்பை கொடுக்க லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.